ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இன்று ஏன் இவ்வளவு மனபாரங்களுடன் சோர்ந்து விட்டாய்? நீ கடந்து கொண்டிருக்கிற தற்போதைய நிலையை நினைத்து வேதனைப்படுகிறாய். வம்சாவழி நலனை நினைத்து தினமும் வேதனைப்படுகிறாய். உன்னை பார்த்து சிரித்தவர்களை பார்த்து வேதனைப்படுகிறாய். இப்படிப்பட்ட வேதனைகள் வாழ்க்கையில் உண்டு என்றால் இவைகளை நீ தாங்கிக் கொண்டு எதிர்த்து போராடி மீண்டு வந்தால்தான் பல சுகங்கள் கிடைக்கும். தினமும் உன்னை வருத்தி கொண்டு எதையாவது சாதிக்க போகிறாயா? உன்னை நீயே தாழ்த்தி கொண்டு உனது பாரத்தை முழுமையாக என் மீது சுமத்தாமல் அழுது கொண்டே இருக்கிறாய். என்னை நம்பி நம்பிக்கையோடு எழுந்து வா. என் பிள்ளையே, நீ யாருக்கும் சிறிதளவு கூட தடையாகவோ தொந்தரவு விளைவிக்காமலோ உன் கடமைகளை செய்து வா. நீ எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, எவ்வளவு கீழே இருந்தாலும் சரி, உனக்கு இன்னும் வாய்ப்பு இருக்கிறது. அது மிகப்பெரிய வாய்ப்பு. நீ மனது வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் நீயே சுயமாக சரி செய்து கொள்ள முடியும். உன் மனதின் சக்தி இந்த பிரபஞ்சத்தை விட பெரியது என்பதை உணர்ந்து செயல்பட்டால் உன்னுடைய வாழ்க்கை இனியதாக அமையும். மனதில் தன் நம்பிக்கையை வளர்த்துக்கொள். உன் மனதை நீயே சமாதானப்படுத்து. உன் மனதிற்கு நீயே சமாதானத்தை கொடு, ஊக்கங்களை கொடு. உன்னை நீ நேசிக்க பழகு. நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. இது என் வாக்கு. நான் பார்த்து கொள்கிறேன். நீ வெற்றியின் உச்சத்தை நிச்சயம் அடைவாய். என்னிடம் முழுமையாக சரணாகதி அடைந்து அகந்தை இல்லாமல் அகங்காரம் இல்லாமல் தூய மனதோடு வேண்டியதை கேள். என்னிடம் உள்ள அத்தனையையும் நான் உனக்கு அள்ளி அள்ளி வழங்குவேன். பழையவற்றை நினைத்து வேதனைப்படுவதும் எதிர்காலத்தை நினைத்து வேதனைப்பட்டு பயப்படுவதும் வாழ்க்கையல்ல பிள்ளையே. இந்த நொடியை சந்தோஷத்துடன் உணர்ந்து வாழ்வதே வாழ்க்கை. உன் நாட்களை கண்டு பயப்படாதே. நான் அனைத்தையும் உனக்காக மாற்றுவேன், ஏமாற்றுவேன் என்று எப்பொழுதும் நினைக்காதே. எனது சொற்படி நடந்தால் உனது வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். நீ சொன்னதெல்லாம் நடக்கும். துன்பத்தின் பிடியிலிருந்து விலகி இருப்பாய். நானும் உனது கடவுளாக இருந்து ஜென்ம ஜென்மமாய் உன்னை காப்பாற்றுவேன். உன்னுடைய பாரங்களை எல்லாம் என்னுடைய பாதத்தில் சமர்ப்பித்து விடு.
எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக இரு. வெகு நாட்களாக நிறைவேறாமல் இருக்கும் காரியம் கைகூடி வரப்போகிறது. நீ துயரத்திலிருந்து விடுபட போகிறாய். வீணாக வருத்தப்படுவதை தவிர்த்துவிடு. உனது வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு. ஒரு நல்ல வாழ்க்கையை உனக்கு அளிப்பேன். வருத்தப்படாமல் பொறுமையாக இரு. முன்பு செய்த கர்ம வினையின் காரணமாக இப்போது நீ அனுபவித்து வருகிறாய். பல இழப்புகள், உறவுகளிடத்தில் அவமரியாதை, பல எதிர்ப்புகள் என அனுபவித்த கஷ்டங்களை சொல்ல வார்த்தையில்லை. உனது வாழ்க்கை தரத்தை நிர்ணயிக்கப் போவது நான். உனது வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைப்பது எனது பொறுப்பு. என்மேல் நம்பிக்கை வைத்து பொறுமையாயிரு. இனி எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.